ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா புரிஞ்சுக்கிற வரைக்கும் தாங்க அது உங்களுக்கு கஷ்டமா தெரியும். ஆனால் அது புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு அது சாதகமாக தான் முடியும். ஒரு நல்ல பலனாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. வாழ்க்கைன்னு கேட்டாலே ஒரு வரம் தான். வாழ்க்கைங்கிறது நமக்கு ஒரே ஒரு வாய்ப்பை தான் தரும். அந்த வகையில் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு அற்புதமான வரம்னு சொல்லலாம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிற விதத்துல தான் அமைஞ்சிருக்குது. அப்படி பார்க்குறப்ப கன்னி ராசிக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான பலன் தான். ஒரு மனுஷங்களை நல்லவங்களா காட்டுறதும் கெட்டவங்களா காட்டுறதும் சூழ்நிலை தான் அமைச்சு தருதுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில உங்களை யார் எதை என்ன சொன்னாலும் சரிங்க, நீங்க மனசை போட்டு குழப்பிக்கிறது வேண்டாம். இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கன்னிராசிக்காரங்க பெரும்பாலும் எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அறகுறையாக கற்றுக்கிட்டு போகிற பழக்கம் எல்லாமே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கிடையாது. முழுசாக இறங்கி ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். கற்றுக்கிறதுனா ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்குங்க. கற்றுக்கிறது மட்டும் இல்லை, தான் கற்றுக்கிட்டதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்றதுல இந்த ராசிக்காரங்க கை தேர்ந்தவங்க தான். நீங்கள் பேசுகிற பேச்சுங்கிறது சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் பேச தொடங்கிட்டா ஒரு நாள் கணக்காக கூட, ஏன் ஒரு மாச கணக்காக கூட பேசக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்க தான். மற்றவங்க பொறுத்த வரைக்குமே அது பார்க்குற பார்வைக்கு இவங்க வளவளன்னு பேசுகிறாங்கன்னு, ஆனால் பேசக்கூடிய வார்த்தை பார்த்தீங்கன்னா அது சிறப்பாக இருக்கும். ஒரு திருடனையும் திருத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்க தாங்க. பேசி பேசி பிரச்சனையை தீர்த்துருவாங்க. மற்றவங்க மனசை மாற்றக்கூடியங்கன்னு கேட்டாலும் இந்த கன்னிராசிக்காரங்க தான். அந்த வகையில பேச்சு வகையில எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. குருவும் கூடவே இருக்கிறாரு. ராசி அதிபதி புதன் குரு இணைஞ்சிருக்கிறாங்க. அதனால பேச்சால நல்ல பலன் கிடைக்கும். எந்த முயற்சி செஞ்சீங்கன்னாலும் கொஞ்சம் ஆர்வத்தை கொண்டுட்டு வந்தீங்கன்னா போதுங்க, நல்ல மாற்றம் தான். குடும்பத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிறைய மனஸ்தாபம் வந்திருக்குன்னு சொல்லலாங்க. கணவன் மனைவி கூட எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா சாதாரணமா பேச போனா கூட அது வில்லங்கமா தான் முடிஞ்சிருக்கும். நிறைய பேர் குடும்ப வாழ்க்கையே வேண்டாம், நான் வேற எங்கேயாவது சன்னியாசம் போயிறங்கிற அளவுக்கு இல்லாம குடும்பத்துல கொஞ்சம் சண்டை சச்சரவு ஏற்படுத்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருந்த இந்த மனஸ்தாபம், இந்த உட்பூசெல்லாம் இருக்குதுல்ல, அது எல்லாமே குறையக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு அமைதி கிடைக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே உணர்ந்துக்குவீங்க. இந்த நேரம் எந்த இடத்துல நீங்க தப்பு செய்றீங்கிறது உணர்ந்துருக்குவீங்க. அதுவும் உங்களுக்கு சாதகமான பலன் தரக்கூடிய நேரம் தான். தொழில் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் சரி, வேலை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்க மனசை வச்சா போதும் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பா முடியும். நிறைய மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்கு. புதன் எடுத்துக்கிட்டீங்கன்னா புத்திக்கு அதிபதி, குரு எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக ஏற்படுத்தி தருவாங்க. அதனால உங்க புத்திசாலித்தனத்தாலேயே கன்னிராசிக்காரங்க இந்த நேரம் நிறைய மாற்றத்தை கொண்டு வர போறீங்கன்னு சொல்லலாங்க. மாற்றம் பார்த்தீங்கன்னா நீங்க சிந்திக்கக்கூடிய சிந்தனையில மட்டும் இல்ல, வீடு மாற்றம், ஊர் மாற்றம், அதே மாதிரி நிறைய பேர் இந்த தொழில் சம்பந்தமா எல்லாமே கொஞ்சம் மாற்றம் கொண்டு வரணும்னு நினைப்பீங்க. அது உங்களுக்கு இந்த நேரம் நல்லபடியாகவும் முடியும். நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே இந்த ஆரோக்கியத்துல தொந்தரவு இருக்குல்ல, அவங்களுக்கு இந்த மாற்று மருத்துவம் எல்லாம் செய்வீங்க. அதுலயுமே உங்களுக்கு அந்த குறையில்லாம நீங்கக்கூடிய வாய்ப்பை இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம பெரும்பாலும் இந்த மாசத்துல பெண் தெய்வ வழிபாடுங்கிறது நிறைய பேர் செய்வாங்க. ஒவ்வொரு மாசத்துக்குமே ஒவ்வொரு தெய்வங்கிறது ஒரு சக்தி நிறைந்த தெய்வமா இருக்கும். அந்த தெய்வ வழிபாட்டால நமக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி பாக்குறப்ப பெண் தெய்வ வழிபாடுங்கிறது இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப பிரபலம் தான். அதுவுமே ஆதிசக்தி வழிபாடுங்கிறது பெரும்பாலும் இந்த நேரம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். முடிஞ்சவங்க இந்த நேரத்துல நீங்க மேல்மருவத்தூர் ஆதிசக்தி தேவியை நீங்க பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சா, மேல்மருவத்தூர் ஆதிசக்தி கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா, நீங்க நாகசக்தி பீடத்துல தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. ஒரு முறையாவது இந்த நேரத்துல நீங்க போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது கன்னி ராசிக்கு பொறுத்த வரைக்குமே சிறப்பு தாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறையா இருக்கட்டும், தொழில் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும் நீங்கும். சகல சௌபாக்கியமும் கிடைக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல இந்த தீப வழிபாடு செய்யறதுதான். ஒரு சின்ன பரிகாரம் தான். ஒரு தீப ஏற்றி வழிபாடு செய்யறதுங்கிறது ஒவ்வொரு துளி எண்ணெய்க்குமே ஒரு சிறந்த ஒரு விஷயங்கிறது கிடைக்கும். அப்படி உங்களால ஆதிசக்தி கோவிலுக்கு போக முடியலன்னா கூட இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வீட்டுக்கு பக்கத்துல எந்த பெண் தெய்வம் இருக்குதோ அந்த பெண் தெய்வ கோவில நீங்க ஆதிசக்தி நினைச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. ஏன்னா எந்த தெய்வத்தை நினைச்சு நாம தீபம் ஏத்துறோமோ அந்த தெய்வம் அந்த தீப ஜோதியில ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறது உண்மை. அதனால மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி நினைச்சு நீங்க தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. அப்படி தீப ஏத்துறப்ப சர்க்கரை பொங்கல் படையிலிட்டு சுத்தி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்கறது ஒரு அற்புதமான பலனை தரும். உங்க குறைகள் எல்லாமே நீங்கன்னு சொல்லலாங்க. உங்க வீட்டுல பெண் குழந்தை இருந்தா அந்த பெண் குழந்தை கையால தீப ஏற்றி வழிபாடு செய்ய சொல்லுங்க. இன்னுமே சிறப்பான பலன் தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியா அமையும். திறமை சிறப்பா இருக்குது. திறமையால நல்ல மாற்றத்தை பெறுவீங்க. தொழில பாத்தீங்கன்னா எதிரி தொல்லை இல்லாமலாம் இருக்காது. எதிரிகள் தொல்லை கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்க என்ன செய்யணும்னா தினசரி செய்யக்கூடிய வேலையிலுமே கொஞ்சம் முழு கவனம் கொடுத்துட்டு வரணும்னு சொல்லலாங்க. ஆரம்பிக்கக்கூடிய எந்த விஷயத்துலையும் கொஞ்சம் ஆர்வத்தை கொண்டுட்டு வந்தீங்கன்னா போதும், சிறப்பா இருக்குது. எந்த அளவுக்கு ஆர்வம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் தான். குடும்ப வாழ்க்கையில எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பு தான். கணவன் மனைவிக்குள்ள அற்புதமா இருக்குது. ஒற்றுமை சிறப்பா இருக்குது. கொஞ்சம் பேச்சுல கவனமா இருக்க பாருங்க. மனக்குழப்பம் வேண்டாம். நிறைய பேருக்கு இந்த நேரம் மனக்குழப்பம் கொடுக்கும். அதனால நீங்க என்ன செய்றீங்கன்னு பாத்தீங்கன்னா மனக்குழப்பம் இல்லாம இருக்கணும்னா அந்த திங்கட்கிழமை நாட்கள்ல சந்திர பகவானுக்கு தீபம் ஏத்துங்க. சிவ வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இது கண்டிப்பா நல்ல பலனை தரும்னு சொல்லலாம். குருவோட அமைப்புன்னு பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்த நேரம் ராசிநாதன் புதன் சூரியனோட இருக்கிறாரு. தடங்கிறது இந்த நேரத்துல இல்லைங்க. இதுக்கு முன்னாடி எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் தடையாவே இருக்கும். அந்த தடையை பார்த்துட்டு பயந்துருப்பீங்க. அந்த வேலையை செய்யலாமா வேண்டாமான்னு நிறைய பேர் பாதி வேலையை கையிலே எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா இந்த வாரம் பாத்தீங்கன்னா நீங்க எடுக்கிற வேலை எதுவா இருந்தாலும் நல்லபடியா முடியும். தடை இல்லாம விலகுது. அடுத்தடுத்து வளர்ச்சி சிறப்பா இருக்குது. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, யாருக்காவது பணம் கொடுத்துருப்பீங்க, பணம் வாங்கியிருப்பீங்க. இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துருக்கும். அது பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தீங்களோ அந்த பணத்தை அவங்களாவே திருப்பி தரக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்துல அமைஞ்சிருக்குது. வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக தான் இருக்குது. வீட்டுல பார்த்தாலும் நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் நீங்க எங்க போனாலும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். என்ன ஒண்ணு, விரயஸ்தானத்துல கேது இருக்கிறாரு. கொஞ்சம் அலைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பயணம் அடிக்கடி செஞ்சுட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். மனசுங்கிறது ஒரு நிம்மதியா இருக்காது. மன உளைச்சல் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. அதனால கற்பனையான விஷயத்தை விட பாருங்க. கற்பனையா நீங்க இந்த நேரம் பல விஷயம் சிந்திச்சுட்டு மனசு போட்டு குழப்பிக்கிறதை விட்டுட்டாலே பாதி பிரச்சனை நீங்கதுன்னு சொல்லலாங்க. பதட்டமாவே ஒரு படப்படப்பாவே இருப்பீங்க. அது எல்லாமே கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இது உடல்நலத்தையும் கொஞ்சம் பாதிச்சிடும்.
ரொம்ப ரொம்ப முக்கியமா 1000 பேர் 1000 கருத்து சொல்லுவாங்க. மற்றவங்க பிரச்சனையில தலையிட வைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் கொடுப்பாங்க. நீங்க யாரோட நிலையிலும் கவனம் கொடுக்கக்கூடாது. மற்றவங்க விவகாரத்துல தலையிட்டு கருத்து சொல்றங்கிற பேர்ல கொஞ்சம் வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. அதுல கவனமா இருங்க. பெரும்பாலும் சொல்லுவாங்க, நான் சும்மா இருந்தாலும் என் வாய் சும்மா இருக்காது, என் வாய் சும்மா இருந்தாலும் இங்க சுத்தி இருக்கக்கூடியவங்க சும்மா விட மாட்டாங்கன்னு. அப்படிதான் இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. வாக்குவாதம் வேண்டாம். நீங்க இருக்கிற இடத்துல வாக்குவாதம் வளருது, எதிர்கருத்து வருதுன்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்துருந்தா நல்லது. பெண்களா இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நிறைய நல்ல மாற்றம் தரக்கூடிய நேரம் தாங்க. இந்த சகோதர சகோதரிகளை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கடந்த சில காலமாவே அவங்க வாழ்க்கையில பிரச்சனையாவே இருந்திருக்கும். நிறைய பேர் எதுக்கு எடுத்தாலும் பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் உங்ககிட்ட சொல்லி புலம்பியிருப்பாங்க. நிறைய மனஸ்தாபங்கள் எல்லாமே சந்திச்சிருப்பாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையிலுமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. ஒரு நிம்மதிங்கிறது அவங்களுடைய நிலையில நீங்க உணரலாம். குடும்ப வாழ்க்கையில எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் சிறப்பு தான். திருமண பந்தங்கிறது இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. பேச்சுவார்த்தையில மட்டும் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும். இந்த நேரம் பெண்களுக்கும் சிறப்பான நேரம் தான். நிறைய பேர் புதுசா தொழில் முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த வாரத்துல அமையும். அதே மாதிரி இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரும்பாலும் இந்த நேரம் சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு பெண்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட தடை இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நீங்குது. பெரிய அளவுல பெரிய இடத்துல பெண் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வரன் வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த வாரத்துல கன்னிராசி பெண்களுக்கு பெரும்பாலும் இந்த நேரம் அமையும்னு சொல்லலாங்க. தெய்வ காரியங்கள்ல அதிகமா ஈடுபாடுங்கிறது நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அது மட்டும் இல்லாம கோவங்கிறது வேண்டாம். கொஞ்சம் கோவங்கிறது அதிகமா வரும். உணர்ச்சி வசப்பட்டு பேசுறீங்க. அதனால பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வர பாருங்க. இந்த வாரம் பொறுத்த வரைக்குமே பெண்களுக்குமே உங்களுக்கு சிறப்பு தான். பொதுவாகவே தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த வாரத்துல உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. அற்புதமான பலன் தரக்கூடிய நேரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய நிலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்காக நீங்க எடுக்கிற முடிவு சிறப்பா இருக்குங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே நீங்க வாழ்ற வாழ்க்கை உங்க குழந்தைகளுக்காக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையா தான் இருந்திருக்கும். பெரும்பாலும் அவங்களுக்காக நிறைய விஷயங்கள் முயற்சி செஞ்சிருப்பீங்க. கொஞ்சம் தொந்தரவாகவே இருந்திருக்கும். பல குழப்பத்தோடு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே நீங்கக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. குழந்தைகளுக்காக ஒரு முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய வாரம். அந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மன மகிழ்ச்சி கொண்டாந்து தருவாங்க. அவங்களுடைய நடவடிக்கை இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நட்சத்திர ரீதியை பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய அமைப்பு பல விஷயத்துல குழம்பு இருப்பீங்களா, அந்த குழப்பத்தை நீக்கி தருவாரு. நீங்க எந்த வேலையை எடுத்தாலும் அந்த வேலையை நல்லபடியா முடிச்சு தருவாங்க. நீங்க மனசுல மன உறுதியை மட்டும் வச்சிருந்தா போதும், சிறப்பா இருக்குது. செல்வாக்கு சிறப்பா இருக்கு. எங்க போனாலும் உங்களுக்கு இந்த நேரம் செல்வாக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே மாதிரி சகோதர வகையில நிறைய பேர் மனசாப்பம் சந்திச்சவங்க இருந்தீங்களா, அவங்களுக்கு எல்லாமே அந்த மனசாப்பம் நீங்கும். விலகி போயிருந்த உறவு இந்த நேரம் உங்களை தேடி வரும்னு சொல்லலாங்க. கொஞ்சம் இந்த நேரத்துல எந்த வேலையிலையும் நிதானமா இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி பல நன்மை இந்த வாரம் உங்களுக்கு காத்திருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா எடுக்கிற வேலை உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. எந்த தொழில் எந்த வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பு தான். நல்ல பலன் கிடைக்கும். பண வருமானத்துக்கு உண்டான ஒரு ஒரு வாய்ப்பு காத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேர் எல்லாமே புதுசா முயற்சி செய்றீங்கன்னு நினைப்பீங்க. இந்த கடன் உதவி எதிர்பார்த்து நின்று இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த கடன் சம்பந்தப்பட்ட உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. எதிர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நிலையிலும் இல்லை, சாதகமான சூழ்நிலை தான். இந்த செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல மட்டும் கொஞ்சம் புதுசா முயற்சி செய்றீங்கன்னா கவனம் கொடுங்க. மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பு தான். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி ராகு இருக்கிறதால நீங்க எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் அது நல்லபடியாக தான் முடியும். உடம்புலையுமே தொந்தரவு இல்லை. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த விஷயம் கூட ஒரு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பாக இந்த வாரத்தில் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் பார்த்துட்டாலும் உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு இல்லை. குழந்தைகளோட நிலை, வாழ்க்கை துணை, தாய் தந்தை எல்லாரோட நிலையும் சிறப்பாக தான் இருக்குது. குடும்பத்தில் ஒரு நிம்மதிங்கிறது கிடைக்கும். பண வருமானம், ஒரு பண உதவி கேட்குறீங்கன்னா உங்களுக்குமே ஒரு கேட்குற இடத்துல இருந்து உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. நிறைய பேருக்கு பிரச்சனையே இந்த கடனை அடைச்சிட்டா போதும்னு நினைக்கக்கூடியவங்க தான். படிப்படியாக கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த வாரத்துல இருந்து உங்களுக்கு தொடங்குதுன்னு சொல்லலாங்க. நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. சிந்தித்து செயல்படுங்க. குழப்பமில்லாம இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு பாதி பிரச்சனை நீங்குது. மறக்காம பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கோங்க. குலதெய்வ கோவில் ஏதாவது நேர்த்தி கடன் இருந்தா அதை நிறைவேற்றிட்டு பாருங்க. எல்லா வேலையிலையும் கொஞ்சம் பொறுமை இருந்துட்டா இந்த வாரம் மட்டும் இல்லை, எந்த வாரமும் கன்னிராசிக்கு இந்த நேரம் சிறப்பு தான். ஏன்னா இந்த நேரம் கொஞ்சம் அடிக்கடி கோவப்படுவீங்க, உணர்ச்சி வசப்படுவீங்க, நிதானத்தை இழந்துருவீங்க. எதை செய்யணும்னு தெரியாம ஒரு சில விஷயம் எல்லாமே செஞ்சுட்டு பின்னாடி தான் நீங்க இந்த நேரம் கொஞ்சம் அவஸ்தைப்படுற மாதிரி இருக்கும். அதனால பொறுமையா இருந்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் தான். நன்றி நண்பர்களே.